ஓம் அகத்தீசாய நம, சிவாய நம. ஒரு ஊரில் ஒரு குரு இருந்தாராம். அவர்கிட்ட ஒரு மிருத்யுஞ்சய மந்திரம் இருந்ததாம். அப்படின்னா இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தை யாருடைய காதில் சொல்கிறோமோ அவங்க உயிர்ப்பிச்சிருவாங்க, அவங்க உயிர் தெழுந்து வந்துடுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு மந்திரம் ஒரு குருக்கிட்ட இருக்கிறதா நாட்டு மக்களுக்கு அறிவிப்பு கொடுத்தாங்க. உடனே நாட்டு மக்களெல்லாம் என்ன பண்ணாங்க, ராஜா, ராஜாவோட பையன், மந்திரியோட பையன் எல்லாரும் போயிட்டு ராஜா என்ன பண்ணாராம், எனக்கு அந்த மந்திரத்தை சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். ராஜ்யத்தெல்லாம் எழுதி வச்சாராம், எல்லாம் பண்ணாராம். ஆனால் அந்த குருவுக்கு அது பத்தலை. இல்லை இல்லை, இன்னும் இதை விட அதிகமாக யாராவது கொடுப்பாங்க, அவங்களுக்கு இந்த மந்திரத்தை சொல்லலாம் அப்படின்ட்டு இருந்தாராம். அடுத்து பார்த்திங்கன்னா மந்திரி, ராஜா, ஜமீன்தார்கள், அவர்களுடைய மகன்கள் எல்லாரும் போயிட்டு ஊர், நாடு, பொண்ணு, பொருள் எல்லாம் வச்சு வரிசையில் கியூ கட்டி அந்த குருவுக்கு காணிக்கை கொடுத்து அந்த மந்திரத்தை எப்படியாவது நம்ம வந்து வாங்கிடணும் அப்படின்னு இருந்தாங்களாம். இதை ஒரு குடியவான் கேள்விப்பட்டானாம். சின்னதாக ஒரு நிலத்துல விவசாயம் பண்ணிட்டு இருந்தானாம். அவங்க வம்சா வழியாக பரங்கிக்காய விவசாயம் பண்ணுறவங்களாம். எல்லாரும் பொண்ணு, பொருள், நகை அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போய் கியூவில் நிற்கும் போது இவன் தினமும் 5-6 பரங்கிக்காயை எடுத்துகிட்டு போய் நிற்பானாம். இதை பார்த்த குருவுக்கும் மற்றவங்களுக்கும் குருவோட சிஷ்யர்களுக்கும் ரொம்ப கோபம் வந்துருச்சாம். குருவே, இந்த மாதிரி டெய்லி ஒருத்தன் வந்து தொல்லை பண்ணுறான், டெய்லி 5 பரங்கிக்காயை எடுத்துகிட்டு வந்து எப்படியாவது உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறான், இதனால் மற்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப இடைஞ்சல் ஆகுது அப்படின்னு சொன்னாராம். உடனே குரு அந்த குடியவானை கூப்பிட்டு ரொம்ப கோபமாக அவனுடைய காதில் வந்து எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு மந்திரத்தை ஓதுனாராம். ஓதுனவுடனே சுற்றி இருந்த ராஜாக்கள், ஜமீன்தார்கள், ஊர் பணக்காரங்கெல்லாம் சிரிச்சானாம். ஆனால் இந்த குடியவன் ரொம்ப சந்தோஷமாக குரு சொன்ன வார்த்தையே வேதம்னு நினச்சி தன் நாட்டுக்கு போய் தன் கிராமத்துக்கு போய் தன்னுடைய வேலைகளை ஆரம்பிச்சிட்டானாம். பரங்கிக்காய் நடும்போதும் பரங்கிக்காய் அறுவடை பண்ணும் போதும் அவன் ரொம்ப சிரத்தையாக அந்த மந்திரத்தை ஒரு நாள் தவறாமல் சொல்லி ஜபிச்சுட்டே வந்தானாம். ஒரு நாள் ஆகும்போது அந்த குருவுக்கு ரொம்ப வயசாகி கடைசி வரைக்கும் யாருக்குமே அந்த மிருத்யுஞ்சய மந்திரம் சொல்லவே இல்லையா. நாளைக்கு அடுத்து யாராவது இன்னும் நிறைய கொண்டு வருவாங்க, நாளைக்கு இன்னொரு யாராவது நிறைய கொண்டு வருவாங்கன்னு அப்படியே இருந்து கடைசி வரைக்கும் யாருக்குமே அந்த உயிர் தெழுற மந்திரத்தை சொல்லாமலே ரொம்ப வயசாகி இறந்து போகிற தருவாயானவனே பல்லக்கில் தூக்கி வச்சு அவரை தாழியில் வச்சு அடைக்கிறதுக்காக சிஷ்யர்கள்லாம் கொண்டு போயிருக்காங்க. அப்போ கிராமத்து வழியாக போகவும் இந்த குடியவான் ஓடி வந்திருக்கான். குருவை எங்கே தூக்கிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, குரு கடைசி வரைக்கும் யாருக்குமே அந்த மந்திரத்தை சொல்லலை, அவர் சொல்லியிருந்தாலாவது உபயோகமாக இருந்திருக்கும். இப்போ அவருக்கு ரொம்ப வயசாகி அவர் இறக்குற தருவாய் ஆயிடுச்சு. நாங்கள் அவரை கொண்டு போய் புதைக்க போகிறோன்னு சொன்னோடனே, இல்லை குரு எனக்கு அந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்துருக்காரு, நான் அவர் காதில் ஓதி அவரை உயிர்ப்பிக்கிறேன்னு சொல்லி அவரை கீழே இறக்க சொல்லி அவர் காதில் அந்த மந்திரத்தை ஓதுறான். அவர் சொன்ன அன்னைக்கு ரொம்ப கோபமாக ஏளனமாக இலக்காரமாக சொன்ன பரங்கிக்காதான் போ அந்த மந்திரன்னு சொல்லவும், அந்த பரங்கிக்கான்ற அந்த ஒரு வார்த்தையவே அவன் வேத வாக்கா எடுத்து பரங்கிக்கா பரங்கிக்கான்னு சொல்லியே அவன் என்ன பண்ணிட்டான், சித்தி பண்ணிட்டான். அந்த மந்திரம் அதை எதற்காக சொன்னார் என்று நம்பி அதை சொன்னானோ அதுவே உயிர்த்தெழும் சிரஞ்சீவி மிருத்யுஞ்சய மந்திரமா ஆயிடுச்சு. பரங்கிக்கா பரங்கிக்கான்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தையே சித்தியாகி குருவையே என்ன பண்ணிடுச்சு, உயிர்ப்பிச்சு வர வச்சிருச்சு. குருவை விட குரு சொன்ன வார்த்தைக்கு ரொம்ப சக்தி அதிகம். பொய்யானவர்களோ நல்லவர்களோ வேடமிட்டவர்களோ கல்லோ மண்ணோ புல்லோ, நீங்கள் ஒருவரை குருவாக ஏற்றுக்கிட்டீங்கன்னா அதை நம்பிக்கையாக உறுதியாக நீங்கள் பின்பற்றுனீங்கனாலே இந்த பிரபஞ்சம் நமக்கு உதவி பண்ணுது. குரு பூர்ணிமா வாழ்த்துக்கள். சிவாய நம.